உலகத்தமிழ் சொந்தங்களுக்கும் அரசிகளுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக சங்கொலி முழங்கட்டும் வலையொலி பக்கத்தின் வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் ஏன் இவ்வளவு தொய்வை சந்திக்கின்றது, இதுதான் நம்ம நேற்று பேசின காணொலியில் பேசியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்ற அந்த கருத்தை நம்ம அதில் வச்சிருந்தோம். பெண் விடுதலை ஏன் தேவை, நாங்கள் தான் விடுதலை அடைந்து விட்டோமே என்று இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எனது அன்பை அன்பு சகோதரிகள் அரசிகள் நீங்கள் நினைக்கலாம். விடுதலை என்ற சொல் பொருளாதார விடுதலை மட்டுமே குறிக்கும் ஒரு பதமாக மாறி நிற்கின்றது. பொருளாதார விடுதலை என்பது ஒரு பெண் தான் நினைத்த ஒரு விடயத்தை செய்வதற்கும் நகர்வதற்கும் ஒரு பொருளை வாங்குவதற்கும் மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு விடயமே தவிர, விடுதலை என்ற சொல் மிகப்பெரிய சொல். இங்கே ஆணுக்கு நிகராக நாங்கள் நிற்கின்றோம் என்று நாம் பேசுகின்றோம். ஆனால் ஆணுக்கு நிகராக நீங்கள் நிற்கவே முடியாது. ஆணுக்கு நிகரானவர்கள் பெண்கள் கிடையாது. ஒரு ஆண் நினைத்தால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக ஒரு பெண் சரியானவற்றை நினைத்தாலும் தவறானவற்றை நினைத்தாலும் செய்ய முடியும். உலகத்தின் அனைத்து விடயங்களும் ஆண்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். பெண்களால் உருவாக்கப்பட்ட, பெண்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்துமே மறைபொருளாக்கப்பட்டு விட்டது. இங்கே போர்கள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்திலுமே ஆணின் பதமே பேசுபொருளாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் பெண் போர் புரியவில்லையா? இந்த கேள்விதான் அங்கே வருது. பெண் போர் புரியவில்லையா என்றால் பெண் போர் புரிந்தாள், பெண் போர்களை உருவாக்கினாள், பெண் பொருளாதாரத்தை கட்டமைத்தாள், பெண் உலகத்தை கட்டமைத்தாள். இதுதான் பெண்ணுக்கான அடையாளம். ஒரு பெண் இந்த நிலத்தில் நடக்கக்கூடிய, இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை கண்டுகொள்ளும் போது மட்டுமே இந்த நிலம் விடுதலைக்கு தயாராகும். இதுவரை தயாராகவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். தயாராகவில்லை. காரணம், மேடை பேச்சுகள் வாயிலாக ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம் மட்டுமே தமிழ் தேசிய களத்தில் இன்று பயணத்தை துவங்கியிருக்கின்றது. பெரும்பான்மையாக உள்ள அரசியல் தளத்தை விரும்பாத, அரசியல் தளத்துக்கு ஆசைப்படாத, அரசியல் அதிகாரம் என்பது ஒரு சகதிக்குள் இறங்கி மீன்பிடிப்பது போன்ற விடயமாய் இருப்பதினால் அதை முற்றிலும் வெறுக்கக்கூடிய பெண்கள் இங்கு எழுபது விழுக்காடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு இனம் அடிமைப்பட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று நாம் சொன்னால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய வரலாறு, அதாவது தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வரலாறு, இவற்றையெல்லாம் யார் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண் இவற்றையெல்லாம் உணரும் போது மட்டுமே தன் வருங்கால சந்ததிகளுக்கு அதை கடத்தும் பொருளாக நிற்கிறாள். ஒரு பெண் அனைத்தையும் அழகுறச் செய்யக்கூடியவள், ஆளுமையுறச் செய்யக்கூடியவள். அப்படிப்பட்ட பெண்களின் மத்தியில் நகராத எந்த அரசியலும் வெற்றுதான். அதற்கு எடுத்துக்காட்டாக கரூரில் நடந்த சம்பவத்தை இன்று ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. நீங்க பாருங்களேன், தான் பெற்ற குழந்தை இறந்து போனதை விட, தன் பேர குழந்தை இறந்து போனதை விட, தன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டது, கொலைதான், கொலை செய்யப்பட்டதை விட ஒரு சினிமா நடிகரின் மீது பெண்ணுக்கு மோகம் இருக்கிறதா இல்லை என்றால் இருக்கிறது. இதுதான் இங்க மிகப்பெரிய குறையா நான் பார்க்கிறேன். இப்படி பல்வேறுபட்ட தளங்களில் பல்வேறுபட்ட கருத்துக்களை உங்கள் முன்னால் நாங்கள் எடுத்து வைக்க இருக்கின்றோம். இதே சங்கொலி முழங்கட்டும் வலையொலி பக்கத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான இந்த நிலத்தின் சிக்கல்கள், இந்த இனத்தின் அடிமை விலங்குகள் எங்கெங்கெல்லாம் போடப்பட்டிருக்கிறது, இவற்றை நாம் எவ்வாறு தகர்த்தெறிய போகிறோம், இதை பற்றியெல்லாம் நாம் எடுத்து கூறுவது பொதுஜனத்துக்கும் மிக முக்கியமாக ஆளுமைகளாய் எழும்ப வேண்டியிருக்கக்கூடிய அரசிகளுக்குமாய் இருக்கிறது. காண் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் குயிலி நாச்சியாரின் அன்பு வணக்கங்கள். நன்றி.